வணக்கம். மதுரையில ஒரு பெரிய பரபரப்புக்கு அப்புறம் ஒரு அமைதி இருக்கும். அது எப்படின்னா, சித்திரை திருவிழாவில் அழகர் ஆத்துல இறங்குற அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே அது அது வரைக்கும் அந்த ஊர்ல ஒரு ஒரு வாரம் பத்து நாள் ஒரு பரபரப்பு இருந்துகிட்டே இருக்கும். ஆத்துல இறங்கி முடிச்சு அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்ச உடனே ஒரு அமைதி நிலவும் மதுரையில. ஸோ அந்த மாதிரி தான் இப்போ இருந்தது. அழகர் கோயில் அழகர் ஆத்துல இறங்கும் போது என்ன மாதிரி மதுரை ஒரு குலுங்கு குலுங்குமோ அந்த மாதிரி இருந்தது திரு விஜய் அவர்கள் மேடையில பேசின பேச்சு. முதல் அவருக்கு ஒரு ஒரு ஸ்பெஷல் சல்யூட் அடிக்கலாம். ஏன்னா அந்த அவர் அறிவிச்ச விஷயம் இருக்குல்ல, இப்போ எல்லாம் பழைய கஞ்சிய அரசியல்ல கொள்கையில் சொல்ல மாட்டேக்காரு, திட்டத்தை சொல்ல மாட்டேக்காருன்னு சும்மா அந்த அதாவது என்ன சொல்றது, இந்த பழைய அரசியலையே பேசிட்டு அதிமுக திமுக இது பூரா அந்த கலைஞர் காலத்துல இருந்த ஆளுக்கள், எம்ஜிஆர் காலத்துல இருந்த ஆளுக்கு பூரா அந்த பழைய அரசியலே பேசிட்டு இருக்கிற அந்த சில ஊடகவியாளர்கள், சில அரசியல் விமர்சகர்கள்ங்கிற பேர்ல பேசுறவங்க, சில அரசியல் தலைவர்களுக்கு நல்ல நெத்தியடியா பதில் சொல்லிட்டாரு விஜய். நூறு சதவீதம் பெர்ஃபெக்டா பேசினாரு. இந்த இந்த மாதிரி பேச்சுக்கள் தான் அடுத்த கட்டத்துக்கு அவரை கொண்டு போகும். நான் மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி கரெக்டா ஒரு ரெண்டரை மணி இருக்கும், நான் என்னோட சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருந்தேன். விஜய் அவர்கள் Vikkiravandi தொகுதியில சாரி Vikkiravandi தொகுதியில அங்கு நடந்த அந்த மாநாட்டுல ஒரு சக்சஸ்ஃபுல்லா மாநாடு நடத்தினார். ஆஹ் இந்த மாநாட்டுல நான் சிஎம் ஆனதுக்கு அப்புறம் நான் என்ன மாதிரி திட்டத்தை கொண்டு வரேங்கிறத அவர் வெளிப்படையா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சில விஷயங்களை பேசியிருந்தேன். அதே மாதிரி தமிழ்நாட்டு பிரச்சனைகளையும் வெளிப்படையா பேசணும், இது தீர்க்கறதுக்கு என்ன வழிங்கிறதையும் அவர் சொல்லணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருந்தேன். அப்படி கிளியரா அவர் சொன்னார்னா மக்கள் இன்னும் நம்புவாங்க, அடுத்த கட்டத்துக்கு அவர் அரசியலை மேலே எடுத்துட்டு போறதுக்கு நல்ல வாய்ப்பா இருக்கும் இந்த மாநாடு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா மதுரைங்கிறது அரசியலை ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நகரம். அரசியல் பல்ஸ் மதுரை ஏரியாவில் அதிகமாக சீட்டு வின் பண்ணா அந்த கட்சி ஆட்சியை பிடிக்குங்கிறது சரித்திரம். அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ முக்கியமான ஒரு பகுதி மதுரை பகுதி, அரசியலை நிர்ணயம் செய்யக்கூடிய பகுதி. அதுல நான் ஒரு அரசியல் படித்தவனா, நான் என்னோட கணிப்பு இப்படி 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 போனா இந்த அரசியல் சக்சஸ் ஆகும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். நான் சொல்லியிருக்கிறேன், நிறைய வீடியோகள் போட்டிருக்கிறேன். அதே மாதிரி நடந்திருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த பாராளுமன்ற தேர்தலையும் நான் சொன்னேன், அதுவும் நடந்தது. அந்த மாதிரி அதிமுக ஏழு தொகுதிகளில் டெபாசிட் குறிப்பிட்டே நான் சொல்லியிருந்தேன், டெபாசிட் இழக்கும், நாம் தமிழர் கட்சி கூட முன்னாடி வரும், அப்படிப்பட்ட சூழல் வரும், பிஜேபி கூட்டணி ரெண்டாவது இடத்துக்கு வரும் அப்படிலாம் போட்டு அது நடந்தது. அது என்னன்னா நான் படிச்சது அரசியல் அப்படிங்கிறதுனால அந்த அரசியல் நாலேஜ் இருக்கு, அது தெரிஞ்சதுனால நம்ம சொல்றோம். அப்போ நான் அந்த வீடியோவில் மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடி தவெக அடுத்த ஸ்டேஜுக்கு போகணும், இப்ப இருக்கிற அந்த இருபது சதவீத ரசிகர் வாக்கு இன்னும் பொதுமக்கள் வாக்கா மாறி அது மேலும் கூடுவதற்கு இந்த மாநாட்டில் விஜய் அவர்கள் அடுத்து நான் சிஎம் இருந்தா நான் என்ன மாதிரி திட்டங்களை கொண்டு வருவேன் அப்படிங்கிறத வெளிப்படையா பேசணும்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒன்று சொல்லியிருந்தேன். கச்சத்தீவு பிரச்சனை சொல்லியிருந்தேன், நீட்டு தேர்வு பிரச்சனை பேசணும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி துறைவாரியா கல்வி, மருத்துவம், பொதுப்பணித்துறை, இது மாதிரி துறை வாரியா இருக்குல்ல, இது விவசாயத்துறை, இது சம்பந்தமாகவும் பேசணும், இதெல்லாம் வெளிப்படையாக அவர் பேசணும். அதே மாதிரி இப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அதை பேசணும். கஞ்சா போதைப் பொருள் அதிகமாயிடுச்சு தமிழ்நாட்டில்னு சொல்றாங்க, அதையெல்லாம் அவர் வெளிப்படையாக பேசணும். அதை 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 வந்து நான் மாற்று அரசியலாக கொண்டு வருவேங்கிறத சொல்லணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஆனா நீட்டா தெளிவா எல்லா என்ன மாதிரியான நான் அரசியலை பண்ண போறேன் அப்படிங்கிறத அழகா சொல்லிட்டார். ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தார். அது ஏல டோட்டலா ஆஹ் பக்காவா இருந்தது அவர் பேச்சு, ரொம்ப தெளிவா இருந்தது. அதே நேரம் அந்த ஆக்ரோஷம், ஏன்னா அரசியல்ல பேசு நம்ம ஆக்ரோஷம் தான் தமிழ்நாட்டு அரசியல்ல ஆஹ் வளப்படுத்தும். சாப்பிட்டா பேசினா இங்க எடுபடாது. அது அந்த காலத்துல முதன் முதல்ல அந்த அரசியல் பேச்சை நீங்க வரலாறு தெரிஞ்சவங்க தெரியும், ஆதிகால வரலாறை படிச்சவங்களுக்கு தெரியும். முதன் முதல்ல சிறந்த பேச்சாளர்னு சொல்லி பாராட்டு பெற்றவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அரசியல்ல மைக்கை பிடிச்சு மக்களை தன் பேச்சால் ஈர்த்த தலைவர்ல முதல்ல சுதந்திரத்துக்கு முன்னும் சுதந்திரத்துக்கு பின்னும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான். அது வெள்ளைக்காரனே பாராட்டியிருக்காங்க, பிரிட்டிஷ்காரனே வந்து பாராட்டியிருக்கிறான். அதற்கடுத்து அண்ணா வந்தாரு. அண்ணா வந்து பேச்சாளர். அப்போ பேச்சாளர்னா அப்போ அந்த நேரத்துல காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது காலகட்டத்தில எல்லாம் முத்துராமலிங்க தேவர் காங்கிரஸ்ல இருந்தாரு. அப்போ வந்து நேதாஜி காங்கிரஸ்ல இருந்தாரு, காந்தி எல்லாரும் சேர்ந்து போராடுறாங்க. அப்போ அகிம்சை வழியில வந்து போராடி ஜெயிக்க முடியாதுன்னு காந்தி விலகுறாரு, சாரி நேதாஜி விலகுறாரு. நேதாஜி விலகும் போது அப்ப நேதாஜி அரசியல் குருவா ஏத்துக்கிட்ட முத்துராமலிங்க தேவர் காங்கிரஸ் இருந்து விலகுறாரு. அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல காங்கிரஸை வளர்த்தது முத்துராமலிங்க தேவர். அவருடைய பேச்சுக்கள், அது அந்த தன் பேச்சால் கெட்டி போட்ட ஒரு தலைவர் முதன் முதல்ல முத்துராமலிங்க தேவர் தான். அப்போ அதுல ராஜாஜி எல்லாம் சிஎம் ஆனாங்க. அப்ப நிறைய விஷயம் வரலாறு இருக்கு அவரால் ஆனவங்க. அதுக்கடுத்து ஃபார்வர்ட் பிளாக்குகளை ஆனோன்னா அப்ப காங்கிரஸை ஒழிக்கணும்னு சொல்லி ஒரு மாற்று அரசியலை உருவாக்கணும், ஃபார்வர்ட் பிளாக்கை நிலைநிறுத்தினார் முத்துராமலிங்க தேவர். பேச்சு தான், வாய்ப்புட்டு சட்டம்லாம் போட்டாங்க. ஒரு பேச்சு வந்து புரட்சி ஏற்படுத்துது, மக்களை ஈர்க்குது அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த அந்த அரசியல்ல, தமிழ்நாட்டு அரசியல்ல பேச்சு திறமை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். மேடை பேச்சுல ஆக்ரோஷம் இருக்கணும், அர்த்தத்தோடு இருக்கணும், நேர்மையா இருக்கணும், தூய்மையாகவும் இருக்கணும், ஒழுக்கமாகவும் இருக்கணும். அது முத்துராமலிங்க தேவருடைய பேச்சுக்களை பா கேட்டா தெரியும், புத்தகம் வடிவா அவர் பேசுனதை படிச்சு பார்த்தா வரலாறு தெரியும். நிறைய பேர் அரசியல் வரலாறு தெரியாமையே அரசியல்வாதியா இருக்கிறாங்க. இப்ப நான் சொன்ன அரசியல்வாதி கூட நிறைய பேருக்கு இந்த வீடியோ பாக்குறவங்கள உண்மையா அப்படி அப்படிலாம் பேசியிருக்காரா அப்படின்னு நினைப்பாங்க. ஆ ஆதியில உள்ள அரசியல் வரலாறுலாம் தெரியாம அரசியல் சம்பந்தமான வீடியோவே முத போட முடியாது. நான் போடுற வீடியோ போடுறேன்னா அரசியல் தெரியாம போட முடியாது. அப்போ அப்போ அவர் ஒரு புரட்சி பண்ணார். முதன் முதல்ல பேச்சால் புரட்சி பண்ணது முத்துராமலிங்க தேவர். அதன் பிறகு அண்ணா வந்தாரு. அப்போ ஃபார்வர்ட் பிளாக்கு சக்சஸ் ஆயிடுச்சு. அப்புறம் அவர் மர முத்துராமலிங்க தேவர் மறைந்த பிறகு பெரிய பேச்சாளரா மக்கள் கூடினது அண்ணாவுக்கு. அவர் நல்லா தமிழ் இலக்கியம் பேசினார். அதன் பிறகு கலைஞருக்கும் கூடினது, கொஞ்சம் இலக்கியம் அது இதுன்னு பேசுனது அவருக்கு கூடினது. இந்த மூணு இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்தாங்க. அதன் பிறகு எம்ஜிஆர் இருக்காருன்னா எம்ஜிஆர் நடிகர் நல்ல மனிதர் அப்படின்னு சொல்லி கூடுனாங்க. பேச்சு ஒன்றும் பெருசா இருக்காது, புரட்சிகரமா இருக்காது, நார்மலா தான் பேசுவார். அதே மாதிரி ஜெயலலிதா அம்மாவுக்கு இலக்கியத்தனமா பேசாட்டாலும் அந்த போல்டா பேசுவாங்க. அவங்க பேச்சை வந்து மூணு மணி நேரம் கேட்கலாம், அந்த போல்டா இருக்கும். அப்போ அந்த கட்சி தலைமை தன் பேச்சு மூலம் மக்களை கவர்றது, ஈர்க்கிறத தக்க வைக்கக்கூடிய ஒரு ஆளுமை இருக்கணும்ல. பேசுறதும் ஒரு ஆளுமை தான். அது விஜய் ப்ரூவ் பண்ணிட்டாரு இன்னைக்கு மதுரையில. அதை ரொம்ப கவனிக்க வேண்டியது. ஒரு தலைவருக்கு பேச்சு வேணும். எடப்பாடி பழனிசாமி பேசினா யாராவது கேட்கிறாங்களா? ஏதாவது ஷார்ட் வீடியோ போடுறாங்களா? ஒரு ஷார்ட் வீடியோ யூடியூப்ல இருக்க எடப்பாடி பழனிசாமி என்ன பெரிய தத்துவத்தை பேசிட்டாரு, என்ன அரசியல் அவர் பேசுறாரு? இப்ப விஜய் அவர்கள் ஒரே ஒரு மாநாட்டுல பேசுனதுக்கும் எடப்பாடி பழனிசாமி இந்த ஒரு வாரமா ஊர் ஊரா சுத்தி பேசுனதுக்கு ரெண்டு கம்பேர் பண்ணி பாருங்க. என்ன பேசுறாரு எடப்பாடி, அடுத்து என்ன திட்டத்தை கொண்டு வரணும்னு சொன்னாரு எடப்பாடி? அப்ப ஏன் அப்ப எடப்பாடி பழனிசாமி ஆளுமை இல்லாத தலைவருங்கிறது தெரியுதா? ஏன் பத்து தேர்தலை தோத்தாருங்கிறது தெரியுதா? இப்ப விஜய் அவர்கள் ஆளுமையான தலைவர் தெரியுதா? அப்ப அதைத்தான் நான் சொல்றோம். அப்ப அதிமுகவை அடிச்சு விஜய் விஜய் முன்னாடி வர்றாருல. அப்ப விஜய் ஒண்ணு சொல்றாருல, இந்த தேர்தலில் போட்டிங்கிறது திமுகவுக்கும் டிவி கேட்கணும், அதான் உண்மை. ஏன்னா இங்க போச்சு, பீஸ் போச்சு, ஏடிஎம்கே எல்லா வகையிலும் தோத்து போச்சு. அப்போ விஜய் அவர்கள் ஒரு மாசு ஹீரோவா மிகப்பெரிய ரசிகர்களை தொண்டராக்கி வச்சிருக்கிற ஒரு அரசியல்வாதியாகவும், ஒரு ஆளுமை, ஆளுமை மீன்ஸ்னா பேச்சுல கட்டி போடுற கூட்டத்தை, மீடியாக்களை, பொதுஜனங்களை, அந்த அந்த விஷயத்தையும் ப்ரூவ் பண்ணிட்டாரு அவர். இந்த இந்த விஷயத்துல அவ்வளவு விஷயங்கள் பேசினாரு. சும்மா எல்லாத்தையும் படிச்சு பார்த்தெல்லாம் பேசல, ஒரே ஒரு தடவை தான் பேப்பரை பார்த்தாரு. அப்போ டோட்டலா இப்ப மதுரையோட அழகர்ல ஆரம்பிச்சு மீனாட்சியில ஆரம்பிச்சு விஜயகாந்த் வரைக்கும் கொண்டு வந்து நிறுத்துறாருல, அங்க ஒரு ஒரு கிளர்ச்சி மக்கள்கிட்ட வந்துருச்சு. இது இந்த ஃபாஸ்ட் இருக்குல்லங்க, இந்த இந்த இப்ப பேசினார்ல இதே டெம்போல அப்படியே தான் தேர்தல் பிரச்சாரம் ஊர் ஊருக்கா போய் பேச மேடை போட்டு பேச ஆரம்பிச்சா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா முதலமைச்சர் ஆடுவார். இது இது வேணும், இது வேணும், இது வேணும். அந்த அந்த ஊர் பகுதியில் அந்த பகுதியில் உள்ள சிறப்பு என்ன அதை சொன்னா அந்த ஊருக்காரன் சந்தோஷப்படுவான். பொய் சொல்ல போறதில்லை, உண்மையைத்தான் சொல்றது. அதே மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டார். அந்த நான் சிஎம் ஆனா என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறத ஆஹ் ரொம்ப ஒரு முக்கால் மணி நேரம் பேசியிருந்தா கூட ரொம்ப சாஃப்டா சொன்னா கூட்டம் டயர்டாயிரும். அந்த எமோஷனோட சொல்லணும். அது அது அரசியல்ல ஒரு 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 அரசியல்ல ஒரு ஒரு நுணுக்கம் இருக்கு. பேச்சு பே மேடை பேச்சுல ஒரு நுணுக்கம் இருக்கு. ஸோ இவருக்கு அரசியல் தெரியாது தெரியாதுன்னே சொல்றாங்கல்ல, சில நிறைய தருத்திகள். என்ன அரசியல் தெரியாது? அவர் பேசின பேச்சு, அந்த முக்கால் மணி நேரம் பேச்சு இருக்குல்ல, கைதேர்ந்த அரசியல்வாதியோட பேச்சு அது. கைதேர்ந்த எவனாவது ஒருத்தன் இன்னைக்கு மேடையில பேசுறத கேட்க முடியுதா? ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுறத கேட்க முடியுதா? மேடையில உட்கார்ந்து கால் மணி நேரம் கேட்க முடியுதா? முடியாது. வேற என்ன தலைவர் யார் இருக்கா? கேட்க முடியாது. சீமான் பேசுவார், ரைட்டு. சீமான் பேசுவார்னா அவரால் பேச்சு பேச்சுலதான் இப்ப எக்ஸாம்பிளுக்கு சீமானை சொல்லலாம். இப்ப அடுத்து அடுத்த ஸ்டேஜ்னா மக்களை கட்டி போடுறதுல சீமான்.
அவருக்கு இந்த பத்து சதவீதம் எட்டு சதவீதம் வந்ததுல பேச்சு திறமையில தான். ஆனா விஜய் அவருக்கு விஜய்க்கு ஈக்குவலா வர முடியாது. ஏன்னா இங்க பெரிய ரசிகர் பட்டாளம் வச்சிரு வாக்கு வங்கி வச்சிருக்கிறாரு, பெரிய ஹீரோங்கிற மாசு இருக்கு. பட் அந்த எந்த மாசும் இல்லாம அந்த ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கியை கொண்டு வந்து சீமானுடைய பேச்சு திறமை தான். இப்போ விஜய் அவர்கள் அப்ப அந்த அதை தூக்கி சாப்பிடணும்ல, அதே மாதிரி பேசிட்டாரு. அப்ப அந்த பேச்சுக்கள், அந்த பேச்சுல உள்ள அர்த்தங்கள், அந்த திட்டங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாரே அவர் பேச்சுல. நான் சிஎம் ஆனா என்ன பண்ண போறேன், அதே மாதிரி நான் எதுக்காக அரசியலுக்கு வர போறேன், நாம எப்படி இருக்கணும், நம்மெல்லாம் யாரு, எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு. அதே மாதிரி பிரதமர்ல இருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் வரைக்கும் அத்தனை வரையும் காலி பண்ணிட்டாரு, பேசிட்டாரு. எடப்பாடியை மறைமுகமா பேசிட்டாரு. எடப்பாடி பேரை சொல்லக்கூடாது, ஏன்னா சொல்லக்கூடாது, சொல்லாம இருக்கிறதே நல்லது. இவர் பேரை சொன்ன ஆரம்பிச்சா எடப்பாடி பெரிய ஆள் ஆயிடுவாரு. அப்போ அவர் நாசுக்கா ஒதுக்குறால ஒதுக்குறாரு. ஆனா எம்ஜிஆர் வளர்த்த கட்சி இன்னைக்கு எப்படி இருக்கு பாருங்க அப்படிங்கிறத சிம்பாலிக்கா சொன்னார். அப்ப அதிமுக அழிவு போயிடுச்சு அப்படிங்கிறதையும் சொல்லிட்டாரு. அப்போ டோட்டலா ஒரு கைதேர்ந்த அரசியல்வாதியா, இதுல அணுவும் இல்லாத அணுவும் இல்லைன்னு என்ன அணுவும் இல்லை, முக்கால் மணி நேரத்துல மதுரையை தென் மாவட்ட ஓட்டுகளை பூரா வாங்கிட்டு போயிட்டாரு, அனுபவம் இல்லையா. அதாவது நிறைய அந்த பழைய காலத்து ஆட்கள் திமுகவுக்கு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு பழகுன, அந்த உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டு பழகுன ஆட்கள், ரெட்டலைக்கு ஓட்டு போட்டு பழகுன ஆட்கள், அதே மாதிரி நம்மெல்லாம் இவ்வளவு காலம் அரசியல்ல ஒட்டிக்கிட்டு வச்சுக்கிட்டு இவ்வளவு தலைவர்கிட்ட பழகிட்டு இருந்திருக்கிறோம். ஆனா நம்ம நம்ம நம்மளை மீறி ஒருத்தன் வர்றானே, ஆஹ் நம்ம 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 இவ்வளவு காலம் அரசியல்ல இருந்து ஒண்ணுமே பண்ணலையே, மீடியாவில இருந்து ஒண்ணுமே பண்ணலையே, ஒருத்தன் வர்றானே, மக்கள் ஆதரவு வர்றது அந்த வைத்தறிச்சலு விஜயை பத்தி தப்பா சொல்றது, அவருக்கு அரசியல் தெரியல போங்கயான்ட்டு. தமிழ்நாட்டிலே அரசியல் தெரிஞ்ச ஒரே ஆளு அவர். அந்த மதுரையில பேசின பேச்சே முடிவாகி போச்சு. இப்போதைக்கு உதயநிதி ஸ்டாலின் பேசுவாரா விஜய் பேசின அளவுக்கு? உதயநிதி ஸ்டாலின் பேச்சை கேட்க முடியுமா முக்கால் மணி நேரம்? அப்ப எங்க அரசியல் அனுபவம் ஆற்று இருக்குது? அதை முடிஞ்சு வச்சே. சீரியஸா பாருங்க, விஜய் அவர்கள் பேசின சில பேர், நான் எதுக்கு பேச்சாளர்கள் லிஸ்ட்ல கம்பேர் பண்ணி சொல்றேன்னா, அந்த அந்த அரசியல்ல மக்களை மக்களை வந்து அரசியல் படுத்தின விதம் இருக்குல்ல, அதுல பெரிய முக்கியமான பங்கு பழைய அரசியல்வாதிகளுக்கு உண்டு. அதுதான் வரிசையா சொன்னேன், முத்துராமலிங்க தேவர், அறிஞர் அண்ணா, அதை தக்க வச்ச கலைஞர், இப்ப இந்த சீமா லாஸ்டா, சீமா லாஸ்டானா போராடுறாப்புல பெரிய மா இப்ப கலைஞர் கூட அண்ணா கட்சியில இருந்து வந்தாரு, அதனால அது ஒண்ணும் பெருசா இல்ல. அண்ணா வந்து காமராஜருக்கு பீக்கில் இருந்த டைம்ல காங்கிரஸை ஒழிச்சு வந்தாரு வந்தாரு அதுக்கு ஒரு வரலாறு இருக்குது. அப்ப பேச்சு திறமை தான் இருந்தது. அப்போ அந்த மாற்று அரசியல் இருக்குல்ல, ஒரு தலைவர்ல அடிச்சு ஒடிச்சு அடுத்த ஒரு தலைவனா உருவாகுது. பேச்சு ரொம்ப முக்கியம், அந்த பேச்சுல அர்த்தம் ரொம்ப முக்கியம், கிளாப்ஸ் ஓடணும், மக்களை உணர்ச்சியை தூண்டணும், அப்படித்தான் பேசியிருப்பாங்க. வரலாறுல படிச்சு பார்த்தா தெரியும். அப்படி ஒரு பேச்சை அவர் பேசுனதுனால முழுக்க முழுக்க ஒரு நூறு சதவீதம் ஒரு பெர்ஃபெக்டான அரசியல் தலைவரா விஜய் உருவாயிட்டாரு. இந்த பேச்சு போதுங்க, இது இது போதும். இங்கே பழைய காலத்துல உள்ள பல அறிவிலிகள், ஏதாவது ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு சொம்பு தூர சில பேர்கள்லாம் இப்படி த ஏதாவது ஒண்ணு குறை சொல்லுவாங்க.
தெளிவா இருக்கு, தெளிவா இருக்கு. இது போதும் இப்போ உள்ள வாக்காளருக்கு, இப்போ உள்ள மக்களுக்கு இது போதும். இப்போதைக்கு சிறந்த பேச்சாளர் விஜய் தான் அரசியல்ல. சீமான், விஜய். சீமானுக்கு என்ன முக்கி முக்கி கத்துனாலும் அந்த எட்டு சதவீதம் தான். இன்னும் விஜய் அவர்கள் வந்ததுனால எட்டு சதவீதத்திலிருந்து ஆறு சதவீதம் ரெண்டு சதவீதம் போயிடும். ஆனா விஜய் அவர்களுக்கு மேலும் மேலும் மாசு கூடுமே தவிர இறங்காது. ஸோ அவர் பேச்சின பேச்சின பேசின விஷயங்களும் கரெக்டு, என்ன பண்ண போறேன் திட்டங்கிறதும் கரெக்டு. அதே மாதிரி மக்கள் ஆட்சிங்கிற அந்த சவுக்கு எடுக்கலாமா, ஊழல் நடக்குது எல்லாத்தையும் பேசிட்டாரு. அப்ப ஊழலை ஊழலையும் சொல்லிட்டாரு. அதே மாதிரி நீட்டு கச்சத்தீவு பிரச்சனை, அந்த கச்சத்தீவு எங்களுக்கு வாங்கி கொடுங்க பிரதமர் மோடி அப்படின்னு சொல்லிட்டு அவர் பிரதமரை பேசிட்டாப்புல. நீட்டு தேர்வு விளக்குங்களே அப்படின்ட்டு அதையும் சொல்லிட்டாரு. அதே மாதிரி நக்கு நக்கலா அந்த சினிமா பாணியில அங்கிள், ஏன்னா அங்கிள்னு சொன்னதுலேயே ஒரு அரசியல் இருக்கு ஸ்டாலின் அவர்களை. அப்பா அப்பான்னு சொல்லிட்டு அவரு பேரை வெளியில தெரியறதுக்கு மூவ் பண்றாரு. அங்கிள் அங்கிள் அந்த அப்பாவை காலி பண்ணிட்டாரு. ஸோ அதுலயுமே ஒரு மறைமுக பாலிடிக்ஸ் இருக்கு. அதே மாதிரி அந்த ஊர் மக்கள் எல்லா கட்சிக்காரங்களும் எல்லா மக்களும் சாதி மத வேறுபாடை தாண்டி நேசிக்கிற ஒருத்தர் விஜயகாந்த் அவர்கள். அப்ப அந்த இடத்துல விஜயகாந்த் அவர்களை சொன்னோம்னா அது அந்த மக்களுக்கு ஒரு எமோஷனா இருக்குன்னு சொல்லி அவர் அவரை அவரையும் கொண்டு வந்து பேசுனது இருக்குல்ல, அது மிகப்பெரிய மிகச்சிறந்த பேச்சு. அது அது மிகப்பெரிய ஒரு கைதேர்ந்த பேச்சு அது. ஸோ அது அது ஒரு விஷயம் ரொம்ப ரசிக்கக்கூடியதா எல்லா மக்களாலும் ஏத்துக்கக்கூடியதா இருந்தது. ஆஹ் அப்படி அப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா அவர் பேசுனதுல பார்த்தோம்னா ரொம்ப எதிர்பார்க்காத இதெல்லாம் இருந்தது. ரொம்ப நிறைய விஷயங்கள் இருந்தது. தவெக அப்படிங்கிறது எல்லா தகுதியோட அவர் பக்காவா அரசியலுக்கு வந்திருக்காரு. அவர் பேச்சுக்கள் தெளிவா இருக்கு, திட்டங்கள் தெளிவா இருக்கு, கொள்கையும் தெளிவா இருக்கு, குழப்பறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஸோ ஆயிரம் விமர்சனங்கள் வந்தாலும் விஜய் அப்படிங்கிற அந்த மாசு ஹீரோ, அந்த மாசு பொலிட்டிக்கல் தலைவருக்கு முன்னாடி எதுவுமே நிற்காது இப்ப இருக்கிற சூழல், இன்னைக்கு நடந்த சம்பவத்தை பார்க்கும்போது. ஸோ விஜய் அவர்கள் அரசியலை வெற்றி பெறக்கு வெற்றி பெறுவார். மேலும் மேலும் அவருக்கு இன்னும் விஜய் அலை உருவாக வாய்ப்பு இருக்கு. இதே பேச்சு இதே விஷயத்தை அவர் கொண்டு போனார்னா கண்டிப்பா மக்கள் ஆதரவு இன்னும் கூடும். தமிழ்நாட்டு அரசியல்ல மாற்றம் வரக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. மீண்டும் ஒரு அரசியல் தகவலோட சந்திப்போம். நன்றி.